நீங்கள் பாபா படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் வந்து இந்த விஷயத்தை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. பட்டம் வந்து பறந்து வந்து என் மடியில் வரணும் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த சீன் தான் இது கிட்டத்தட்ட. அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் விட்டதுலேருந்து நான் மறுபடியும் தொடங்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதை ஷேர் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஒரு புண்ணியமும் கூட. ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்து ஆன்மீகத்தை சம்மந்தமாக இருக்கிறதுனால உங்கள் மூலிமா ஒருத்தருக்கு நல்ல விஷயம் போய் சேருதுன்னா அதுவுமே உங்களுக்கு ஒரு புண்ணியமும் உங்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கும் அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது கருத்து சொல்லணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மூலிமா நீங்கள் எனக்கு கமெண்ட் மூலிமா எனக்கு தெரிவிக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நான் ஒருத்தர் புகைப்படம் எடுக்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன். அவர் வந்து ஒரு புகைப்படம் எடுத்தார், அதோட நான் முடிச்சிருந்தேன். இப்போ அந்த புகைப்படத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத பற்றி நான் பேச போகிறேன். அந்த புகைப்படம் இப்புத்தகத்தில் மீண்டும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அவருடைய அழகிய முகச்சாயல் அவர் எந்த வகுப்பைச் சேர்ந்தவர் என்று கூற முடியாதபடி பொதுவான ஒன்றாக உள்ளது. அவருடைய மர்ம புன்னகையில் இறைவனுடன் ஒன்றிய இணைவினால் பிறந்த ஆனந்தம் லேசாக மிளிர்கிறது. அதாவது அந்த ஃபோட்டோவில் வந்து அவர் வந்து எந்த வகுப்பை எந்த காஸ்ட்டை சார்ந்தவர்னு கண்டே பிடிக்க முடியாதபடியும் அவருடைய முகமே வந்து பார்த்திங்கன்னா தேஜஸோட ஒரு ஒளி மிகுந்த முகமாக அவருக்கு காட்சியளிக்குது. அவரது அரைக்கண் திறந்த பார்வை இவ்வுலகில் அவருக்கு பெயரளவில்தான் நாட்டம் உள்ளது என்பதையும் அரைக்கண் மூடியிருப்பது உள்ளானந்தத்தில் திளைத்திருப்பதையும் காட்டுவதற்கே ஆகும். அவருடைய கண் வந்து அரை இதில் தான் இப்படி தான் இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து வேற உலகத்தில் லயித்திருக்கிறாரு. அது மூலியம் நிகழ்காலத்துலேயும் அவர் இருக்கிறதுக்கு ரெண்டுத்தையுமே அவர் பார்க்கறதுனால தான் அவர் கண் வந்து பாதி அங்கேயும் மீதி இங்கேயும் அப்படி பார்க்குறதா அவர் சொல்கிறாரு. அவர் தன்னிடம் இருந்த மெய்ஞான செல்வத்தை நாடி வருவோருடைய ஆன்மீக பிரச்சனைகளை என்றுமே முழுவதுமாக அறிந்திருந்தார். அவருக்கு இருந்த பவர்னால வர்றவங்களுடைய பிரச்சனையை முன்கூட்டியே அவர் வந்து அறிந்து கொள்கின்ற அந்த தன்மை வந்து அவருக்கு இயற்கையாகவே இருந்தது. இக்குருவின் படத்தில் உள்ள சக்தியினால் நான் உடல் நலமுற்ற சில நாட்களுக்குள்ளேயே மகத்தான ஓர் ஆன்மீக தரிசனம் கண்டேன். Yogananda வந்து அந்த படத்தை பார்த்ததிலிருந்தே அவருக்கு வந்து ஒரு அபூர்வ நிகழ்வுகள் அடிக்கடி நடந்துட்டு இருந்திருக்கு. ஒரு காலை வேளை எனது படுக்கையில் உட்கார்ந்திருந்தபடியே நான் ஒரு ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டேன். Yogananda வந்து அவர் தூங்கி எழுந்திரிச்சு அவர் படுக்கை விட்டு எழாத இருக்கும்போதே ஒரு ஆழ்ந்த தியானத்தில் இருந்திருக்கிறாரு. மூடிய கண்களில் இருளுக்கு பின் எனது உள்மனத்தில் இந்த ஆராய்ச்சி எண்ணம் வலுவாக எழுந்தது. உடனே எனது அகக்கண்களின் உள் நோக்கில் ஒரு பேரொளி உருக்கொண்டது. எனது நெற்றியிலுள்ள ஒளிர்ந்த ஒரு பெருந்திரையில் மலைக்குகையில் தியான கோலத்தில் வீற்றிருக்கும் தெய்வ தவமுனிவர்களின் உருவங்கள் சிறிய திரைப்படங்கள் போன்று தோன்றின. அவருடைய எல்லா சக்தியுமே நெத்தி போட்டில் கொண்டு வந்து நிறுத்துறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ அவர் வந்து Yogananda வந்து அந்த நெத்தி போட்டில் ஒரு காட்சி வந்து அவருக்கு தெரியுது. ஒரு குகைக்குள்ளே பல தவ முனிவர்கள் வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி அவருக்கு வந்து ஒரு படமாக தெரியுது, ஒரு வீடியோவாக விஷுவலைஸ் ஆகுது. அதைத்தான் இங்கே குறிப்பிடுறாரு. நீங்கள் யார்? நான் இறைந்து பேசினேன். அவர் வந்து அவங்க கிட்ட கேட்குறாரு, நீங்கள் யாரு அப்படின்னு சொல்லி சத்தமாக அவங்க கிட்ட கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க அதுக்கு, நாங்கள் இமாலயத்தில் உள்ள யோகிகள். அத்தெய்வீக விடையை வர்ணிப்பது கடினம். எனது மனம் மகிழ்ச்சியில் துள்ளியது. யோகானந்தருக்கு சந்தோஷம் தாழலை. அவர் யோகிகளோட வந்து டைரக்டாக பேசுகிறாரு. ஃபோன் கிடையாது, மெசேஜ் கிடையாது, டெக்னாலஜி இல்லாத ஒரு டைம் அது. ஆனால் அவர் வந்து இயற்கை மூலயமா வந்து அவங்கள பார்த்து பேசுகிறாரு. ஆஹா, நானும் இமாலயத்துக்கு வந்து உங்களை போன்று ஆவதற்கு ஏங்குகிறேன். Yogananda வந்து அவங்க கிட்ட சொல்றாரு. அத்தோற்றம் மறைந்தது. ஆயினும் அவ்வெள்ளி கிரகணங்களின் பேரொளி என்றும் விரிந்த வளையங்களாகிய எல்லை இல்லாமல் பறந்தன. அந்த ஒளி வந்து அதோட நிற்கல, அவருக்கு எங்கெந்த எவ்வளோ தூரத்துக்கோ அது பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்றது மாதிரி சொல்றாரு அவரு. இந்த அதிசய ஒளியாது நான் ஈஸ்வரன், நான் ஒளி. அக்குரல் மேகங்களின் முழக்கம் போல் இருந்தது. ரஜினிகாந்த் சாருடைய படம் இருக்கு இல்லைங்களா, babaji, அதில் வந்து அவர் இமாலயத்துக்கு போகும்போது babaji யை நேரில் பார்த்து பேசுகிற கான்வர்சேஷன் ஒன்று, ஒரு சீன் ஒன்று இருக்கும். அப்போ வந்து அவர் பேசுவார் பாருங்க, அப்படியே எங்கும் எக்கோ அடிக்கும். ஸோ அந்த மாதிரி அவருக்கு வந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. அந்த பேரொளியோட வாய்ஸ் வந்து ஆகாயம் மூலியமாக அவருக்கு கேட்குது, எக்கோவோட கேட்குது. அப்போ வந்து அந்த நான் உன்னுடன் இரண்டரை கலக்க விரும்புகிறேன், இரண்டரை கலக்க விரும்புகிறேன்னா உன்னோட நான் கலக்க விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரி தான் பொருள் வருது. எனது தெய்வீக பரவச நிலையிலிருந்து நான் மெல்ல விடுபட்ட போது இறைவனை தேட வேண்டுமென்ற அவான்னா வந்து ஒரு ஆர்வம், ஒரு ஈடுபாடு அந்த மாதிரி சொல்லலாம். நிரந்தரமாக என்னுள் நிலைத்து விட்டது. அவருக்குள்ள நிரந்தரமாக வந்து இனி நம்ம வந்து பயணம் வந்து ஆன்மீகத்தை நோக்கி தான் இருக்கணும், கடவுள் அடையிறதுல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. அதை தான் இங்கே குறிப்பிடுறாரு. அவன் என்றும் புதிய அழியாத பேரின்பம். இந்த நினைவு அத்தரிசனம் பெற்ற பின் நெடுங்காலத்திற்கு நீடித்தது. அதோடு மட்டும் அவருக்கு நிற்கல, அது ரொம்ப நாளைக்கு அவருக்கு வந்து நீடிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. அவங்க கூட பேசுறது, அந்த ஒலி கேட்கறது. சிவகார்த்திகேயன் படத்தில் கூட ஒரு ஒலி வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும், ஒரு இப்போ வந்து ஏதோ ஒரு படத்தில் அந்த மாதிரி அவருக்கு வந்து அந்த இது கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இன்னொரு இளமை கால நினைவு குறிப்பிடத்தக்கது. அவருக்கு இன்னொரு யோசனை வருது. இதே மாதிரி ஒரு சம்பவத்தை பற்றி அவர் சொல்ல வராரு. ஏனெனில் அந்த நிகழ்ச்சியின் விளைவாய் எனது உடல் ஏற்பட்ட ஒரு வடு இன்றும் உள்ளது. அந்த நிகழ்ச்சி நடந்தபோது அவர் உடம்புல வந்து ஒரு தழும்பு ஏற்பட்டிருக்கு, அது இன்னைக்கு வரைக்கும் இருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு இங்கே இந்த இடத்துல. நானும் எனது அக்கா உமாவும் ஒரு நாள் அதிகாலையில் எங்கள் கோரக்பூர் வீட்டு வளாகத்தில் ஒரு வேப்ப மரத்தின் அடியில் அமர்ந்திருந்தோம். பழங்களை தின்னும் கிளிகளை வேடிக்கை பார்த்து நேரம் போக மீதி நேரத்தில் வங்காளி பட புத்தகங்களை படிக்க எனது அவள் வங்காளி பட புத்தகத்தை படிக்க எனக்கு அவள் உதவி செய்து கொண்டிருந்தாள். வேப்பம் பழங்களை தின்னும் கிளிகளை வேடிக்கை பார்த்த நேரம் போக, அவங்க வந்து ஒரு வேப்ப மரத்தடியில் வேப்பம்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற கிளிகளை வேடிக்கை பார்த்த நேரம் போக ஒரு பட புத்தகம், அப்போல்லாம் வந்து பாட்டு புத்தகம், பட புத்தகம், கதை புத்தகம், நாவல்கள் இப்படி தான் இருக்கும் இல்லைங்களா. அப்போ சினிமா அந்த இதெல்லாம் கிடையாது, அப்போ அவ்வளோவா டிவி எல்லாம் கிடையாது, இருந்தது. பட் ஆனால் பெரிய ஆட்கள் வீட்லேயோ அல்லது, ஏன்னா இவர் சொல்கிற காலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அப்போ டிவி எல்லாம் யார் வீட்லையாவது இருந்ததுன்னா அபூர்வம் அது. அந்த மாதிரி நேரத்தில் அவர் சொல்கிறாரு. ஸோ அப்போ வந்து அக்கா வந்து இந்த மாதிரி பட புத்தகங்கள் படிக்கிறதுக்கும் போது, கதை படிக்கும்போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. உமா தன் காலில் ஒரு கட்டி இருப்பதாக முறையிட்டு ஒரு களிம்பு ஜாடியை கொண்டு வந்தாள். களிம்புன்னா என்னன்னு தெரியும் இல்லைங்களா? ஒரு ஆயில்மெண்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கஷாயம் வந்து குடிக்கிறது. களிம்புன்னா வந்து தடவுறது, இந்த அடிபட்டிருக்கிற இடத்துலையோ இல்லை நமக்கு ஏதாவது ஒரு புண்ணு கட்டி இருக்கிற இடத்துலையோ தடவுறது ஆயில்மெண்ட்டு அப்படி வச்சுக்கலாம். நான் எனது முன்கையில் கொஞ்சம் களிம்பை தடவி கொண்டேன். நன்றாக இருக்கு, கையில் எதற்கு மருந்தை பூசுகிறாய்? அக்கா கேட்குறாங்க, ஏன் திடீர்னு கையில் களிம்பை பூசுற அப்படின்னு கேட்டதுக்கு, சரி அக்கா, நாளைக்கு எனக்கு கட்டி வரும் என தோன்றுகிறது. கட்டி வரப்போகும் இடத்தில் தடவி உன் களிம்பை நான் பரிசோதிக்கிறேன். போடா பொய்யனே அப்படிங்கிறா அக்கா. அது எப்படா கட்டி வர்றது உனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு நக்கலாக கேட்குறாங்க. அப்படின்னா உனக்கு முன்னாடியே தெரியும்னு உனக்கு அவ்வளோ சக்தி இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க போல். அக்கா, நாளை காலை என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் என்னை பொய்யன் என கூறாதே, என்னுள் ஆத்திரம் மிகுந்தது. அவருக்கு வந்து அப்படி சொல்ற, அவருக்கு கிண்டல் அடித்த உடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாமல் நீ இன்னைக்கு என்கிட்ட இப்படி கிண்டலாக பேசாத அப்படின்னு சொல்கிறாரு. உமா நம்பாமல் 3 தடவைகள் திரும்ப திரும்ப ஏளனம் செய்தாள். கிண்டல் தான் அடிச்சிருக்காங்க. நான் அவளுக்கு மெதுவாக பதில் கூறுகையில் ஓர் அசையாத தீர்மானம் எனது குரலில் ஒலித்தது. எப்பவும் ரெகுலராக அவர் கேட்கும் இல்லையா அந்த வாய்ஸு, அது மறுபடியும் கேட்டிருக்கு. எனது இச்சாசக்தியினால் நான் கூறுகிறேன், நாளைக்கு எனது கையில் இதே இடத்தில் ஒரு பெரிய கட்டி தோன்றும். உன் கட்டியும் இப்போது இருப்பது போல இருமடங்காக வீங்கிவிடும். அக்காவுக்கு ஆல்ரெடி கட்டி இருக்கு, அதுக்காக தான் அக்கா களிம்பு எடுத்துகிட்டு வந்தாங்க, ஆயில்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் இவர் சொல்கிறாரு, உன்னோட கட்டியை விட பெருசாகவும் இருக்கும், அது நிறைய வீங்கி போயும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஞான திருஷ்டியால் சொல்கிறாரு அவர் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி. மறுநாள் காலையில் நான் எழுந்தபோது நான் குறித்த இடத்தில் ஒரு பெரிய கட்டி இருந்தது. இதுதான் உண்மையாகவே வந்து இந்த யோகிகளுக்கு, ஞானம் அடைஞ்சவங்களுக்கு உள்ள சக்தி என்னன்னா, பின்னால் நடக்க போகிறத முன்னாடியே கணிக்கக்கூடிய அந்த ஒரு சக்தி. இன்னும் கொஞ்சம் நல்ல பவர்ஃபுல்லான யோகிகளாக இருந்தால் என்ன நடக்கும் போது கணிச்செல்லாம் சொல்ல மாட்டாங்க, நடக்க போகுதுன்னு ஊர்ஜிதமாக சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து சொன்னது ஊர்ஜிதமாக தான் சொல்லியிருக்காரு. உமாவின் கட்டியும் இருமடங்காகி இருந்தது. ஒரு கூச்சலுடன் எனது தமக்கை அம்மாவிடம் ஓடினாள். அக்கா வந்து கத்திக்கிட்டே அம்மா கிட்ட போகிறாங்க. முகுந்தன் ஒரு சூனியவாதி ஆகிவிட்டான். சொற்களில் சக்தியை என்றும் தீங்கிழைக்க உபயோகிக்கலாகாது என்று எனது அன்னை மனதில் பதியும்படி எனக்கு அறிவுரை கூறினார். நான் அந்த புத்திமதியை என்றும் நினைவில் வைத்து அதன்படியே நடந்து வருகிறேன். அம்மா வந்து என்றைக்குமே வந்து பேசுகிற விஷயங்களை வந்து கெட்ட விஷயங்களாக பேசாத, நல்ல சொல்லாக பேசு அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தி அவருக்கு ஆழமாக பதிகிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதை அவர் இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. எனது கட்டிக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. மருத்துவரின் அறுவையினால் ஏற்பட்ட அந்த தழும்பு இன்றும் உள்ளது. ஸோ அந்த கட்டியை வந்து சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அந்த சர்ஜரியோட தழும்பு அவருக்கு இன்னும் இருக்குது அப்படின்ற மாதிரி இங்கே சொல்கிறாரு. எனது வலது முன்னங்கை மனிதனின் வெறும் வார்த்தைகளுக்கு உள்ள சக்தியை என்றென்றும் நினைவூட்டுகிறது. அதாவது இந்த கையில் இருக்கிற தழும்பு வந்து அவருக்கு வந்து வார்த்தைகளுக்கு, மனித வார்த்தைகளுக்கு வந்து சக்தி இருக்குன்றதை ஒவ்வொரு வாட்டியும் நினைவுபடுத்துதான் அப்படி சொல்கிறாரு. உமாவிடம் பேசிய அந்த எளிய சொற்றொடர்கள் தீங்கற்றனவாக தோன்றினாலும் ஆழ்ந்த மன ஒருமையுடன் உச்சரிக்கப்பட்டன. எனவே அவை வெடிகுண்டுகளைப் போன்று வெடித்து பாதகத்தை விளைவித்தாலும் பலனை உறுதியாக கொடுக்கவல்ல உள்ளார்ந்த திறனை பெற்றிருந்தன. அக்காவோட வார்த்தை வந்து அவங்க என்னதான் விளையாட்டாக சொல்லியிருந்தா கூட அந்த வார்த்தைக்கு அவ்வளோ சக்தி இருந்திருக்குது. சொற்களிலிருந்து வெடித்து கிளம்பும் அதிர்வலைகளின் ஆற்றலை நல்ல முறையில் பயன்படுத்தினால் ஒருவருடைய வாழ்க்கை துன்பங்களிலிருந்து விடுவிக்க முடியும் என்பதையும், தழும்போ கண்டனமோ ஏற்படுத்தாமல் இதனை செயல்படுத்த முடியும் என்பதையும் நான் பின்னர் புரிந்து கொண்டேன். அதாவது எவ்வளோ பெரிய கெட்ட விஷயமா இருக்கட்டும், ஒரு கெட்ட நிகழ்வாக இருக்கட்டும், நம்ம வார்த்தைகளையும் பேசுகிற விஷயங்களையும் வந்து நல்லதாக பேசினோம்னா அதை வந்து மாற்ற முடியும் அப்படிங்கிறத வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லியிருக்காரு. எங்கள் குடும்பம் பஞ்சாபில் உள்ள லாகூருக்கு மாறியது. அங்கு எனக்கு காளியின் வடிவத்தில் தெய்வத்தாயின் படம் ஒன்று கிடைத்தது. அவங்க வந்து பஞ்சாபில் இருக்கிற லாகூருக்கு கிளம்பி போயிருக்காங்க. அங்கே டிரான்ஸ்ஃபரோ ஏதோ ஒன்று கிடைச்சிருக்கும் போல் அவங்க அப்பாவுக்கு. அங்கே வந்து அவருக்கு வந்து காளி உருவத்தில் ஒரு ஃபோட்டோ படம் ஒன்று கிடச்சிருக்கு. எங்கள் வீட்டு மாடியில் பால்கனியிலிருந்து ஒரு எளிய பூஜை அறைக்கு அது புனிதமாக்கியது. அந்த இடத்தில் செய்யப்பட்ட எனது எந்த பிரார்த்தனையும் பூர்த்தியாகும் என்று எனக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. ஸோ அந்த ஃபோட்டோ வந்து அவங்க பூஜை அறையில், சின்ன பூஜை அறையில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. அவர் அந்த பூஜை அறையிலிருந்து எந்த பிரார்த்தனை பண்ணாலும் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோணியிருக்கு. ஒரு நாள் உமாவுடன் அங்கு நின்று கொண்டு எங்கள் வீட்டை அடுத்த ஒரு சிறிய சந்திற்கு அப்பால் இருந்த இரு கட்டிடங்களின் கூரைகளிலிருந்து இரு சிறுவர்கள் பட்டம் பறக்க விடுவதை பார்த்து கொண்டிருந்தேன். அங்கே வந்து அவங்க வீட்டு பால்கனியிலேருந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. வடநாட்டு சைட்லலாம் வந்து பட்டம் விடுறது வந்து ஒரு ஹேபிட்டுன்னு சொல்லலாம். அது ஒரு போட்டி மாதிரி கூட வச்சு நடத்துவாங்க. ஏன் இவ்வளவு மௌனமாக இருக்கிறாய்? உமா விளையாட்டாக என்னை பிடித்து தள்ளினாள். தெய்வத்தாய் நான் கேட்பதையெல்லாம் கொடுப்பது எவ்வளவு அற்புதமானது என்று யோசித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அக்கா உடனே, அப்படியானால் அவ்விரு பட்டங்களையும் அவள் உனக்கு தருவாள் என நினைக்கிறேன். உமா கேலியாக சிரித்தாள். நீங்கள் பாபா படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் வந்து இந்த விஷயத்தை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. பட்டம் வந்து பறந்து வந்து என் மடியில் வரணும் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த சீன் தான் இது கிட்டத்தட்ட. ஸோ அதை நாங்கள் சொல்கிறோம் பாருங்கள். ஏன் தரமாட்டாள், நான் அவைகளை அடைய அமைதியாக பிரார்த்தனை செய்யலானேன். ஸோ இந்த வீடியோவை இத்தோட நான் முடிச்சுக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.